To hear golden advice from our Honorable Chief Dignity, Municipal Commissioner of Cumbum, VASUDEVAN B Com M A sir. Welcome sir, welcome.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே வர்றதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ கிளிப்பு வந்து பிரின்சிபல் போட்டாங்க. எதுவும் நான் தனியாக சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை, அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக எல்லாருமே இருக்கீங்க. இருந்தாலும் என்னை பற்றி ஒரு preface. I am VASUDEVAN, municipal commissioner. இந்த பிளாட்ஃபார்முக்கு வர்றதுக்கு முன்னாடி T N P S C group four nineteen ninety nineteen ninety two என்னுடைய அப்பாயின்மெண்ட்டு. ஆஃப்டர் டூ இயர்ஸ் என்னுடைய ஃபஸ்ட்டு போஸ்டிங் வந்து municipal administration department as a junior assistant, basic level. அங்கே ஒரு செவன் இயர்ஸ் இருந்துட்டு then promotion category assistant, fourteen years of service as assistant. அதுக்கப்புறம் சூப்பரண்டன்ட், கண்காணிப்பாளர். சூப்பரண்டண்ட்டாக ஒரு செவன் இயர்ஸ் இருந்துட்டு more than thirty years of service municipal அட்மினிஸ்ட்ரேஷனில் முடிச்சுட்டு அங்கேருந்து first posting as commissioner Sirkazhi, Naveen Cumbum. Sirkazhi is a second grade municipality. அங்கேருந்து ப்ரொமோஷனல் கேட்டகரியில் கம்பம் ஃபஸ்ட் கிரேட் முனிசிபாலிட்டிக்கு வந்திருக்கோம். கம்பம் முனிசிபாலிட்டி பொறுத்த வரைக்கும் Around eighty thousand population, six point seven five square kilometre. இதை நம்ம கொஞ்சம் எல்லை விரிவாக்கம் பண்ணி காப்புதுப்பட்டி பக்கத்தில் இருக்க ரெண்டு மூணு டவுன் பஞ்சாயத்ஸை நம்ம இணைச்சி கம்பத்தை செலெக்ஷன் கிரேட் முனிசிபாலிட்டியாக கொண்டு வரதுக்கான ப்ரப்போசல்ஸ் நான் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கம்பத்தை அடுத்த லெவலுக்கு நம்ம கொண்டு போகணும். நம்பர் ஒன், நம்ம நகரம் நல்லா இருந்தால் தான் நாம் நல்லா இருக்க முடியும். குப்பையை பற்றி சொன்னாங்க, அதை திருப்பி இன்சிஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதை அப்படியே கான்சன்ட்ரேட் பண்ணி நீங்கள் உங்கள் வீட்டில் பேசும்போதும் அது எங்கே இருந்தாலும் சரி, தமிழகத்துக்கு எந்த மூலையில் உங்கள் ஃபேமிலி இருந்தாலும் மக்கும் குப்பை மக்காத குப்பை அது ரொம்ப முக்கியமானது. அதை பிரித்து கொடுக்கறதுக்கு என்கரேஜ் பண்ணுங்கள். நீங்களும் பிளாஸ்டிக்ஸை முடிஞ்ச அளவுக்கு ஒழிக்கிறதுக்கான வழி பாருங்கள். ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு மண்ணை கெடுத்துரும் பிளாஸ்டிக்ஸு, அவ்வளோதான். மற்றபடி அட்வைஸுன்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அட்வைஸ் பிடிக்காது. நிறைய பேர் வந்து இங்கே பேசிட்டு போயிருப்பாங்க. அட்வைஸ் அது அது எங்களுக்கு தெரியும். Welcome அட்ரஸில் வந்து தம்பி கை கொடுத்த மாதிரி கை கொடுக்கறது எப்படி அப்படின்றத வந்து அது நிறைய ஹெச்ஆர் நாங்களே இங்கே வந்து பண்ணுறோம். சென்னையில் இந்த டீமை கூட்டிகிட்டு வந்து already I have completed human resource management in M A public administration. M A public அட்மினிஸ்ட்ரேஷனில் personality behaviour, human administration எல்லாமே வரும். பர்சனாலிட்டி பிஹேவியர்ன்றது இப்போ நாங்கள் பார்க்குறது. So single personality in one mind இல்லை, eighteen thousand two hundred and twenty three personality in one mind. ஒரு மூலையில் இவ்வளோ இருக்குது. அன்னியனில் மூணு பர்சனாலிட்டி காமிச்சாங்க. ஸோ இங்கே எப்படி இருக்கீங்க பசங்க, அடுத்து எப்படி இருப்பீங்க? அதனால் பர்சனாலிட்டின்றது வந்து நான் எங்கள் முனிசிபல் கமிஷனாக இந்த பிளாட்ஃபார்மில் இருக்கேன். என்னுடைய பர்சனாலிட்டி பன்முகப்பட்டது, it's human nature. So அதுபடி பார்த்துக்கிறோம். இப்போ முதல்ல வந்து உங்களுக்கு சொல்கிற வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா செல்ஃப் ரெஸ்பெக்ட். உங்களை நீங்களே மதிக்கணும். எப்படி மதிப்பீங்க? ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் ரொம்ப முக்கியம். ஃபிசிக்கலி ஃபிட்டாக இருந்தால் தான் mentally you will be sound. Physical ஃபிட்னஸ்க்கு என்ன பண்ணணும்? இங்கே ஏற்கனவே வீடியோ கிளிப்பில் எல்லாமே கேம்ஸ் எல்லாம் காமிச்சாங்க. அதை தாண்டி இப்போ இன்றைக்கி more than two thousand three to twenty three twenty years சீர்காழியில் commissioner இந்த ஒர்க்கை பார்க்குறோம். இங்கேயும் கமிஷனர். இந்த மீன் டைம் பிட்வீன் that ஒரு ஒன் ஹவர் எங்கன்னா எடுத்து வினர் ஜிம் போயிடுவேன். போயிட்டு அவர் சொன்னது தான் போதை. அந்த ஃபிசிக்கல் ஃபிட்னஸை நம்ம மெயின்டைன் பண்ணுறதுன்றது ஒரு போதை, அது நமக்கு இருக்கணும். ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் இருந்தால் தான் மென்டலி நம்ம சவுண்டாக இருக்க முடியும். அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. நாம் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும்னா என்ன பண்ணணும்? நல்ல சத்தான உணவுகள் அதை சாப்பிட்ணும். தேவையில்லாத தீய பழக்கங்கள் ஒழிச்சிடணும். ஸோ அதெல்லாம் இருந்தாலே நமக்கு நாமே ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் வரும். ஸோ நாம் நம்மளை முதல்ல மதிக்கணும், அப்புறம் தான் மற்றவங்கள மதிக்கிறத பற்றி. Clear? So self respect is the first one. Self respect வந்துடுச்சு, okay, physical fitness okay, mentally we are sound. Then self motivation. உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணணும். அது எப்படி பண்ணுறது? மார்னிங் எழுந்த உடனே அது யாருன்னா இருந்து உங்களை பைத்தியம்னு சொன்னால் கூட பரவாயில்ல, மிரர் முன்னாடி உங்களோட பேசிக்கங்க.
இன்றைக்கி இந்த ஒர்க் இருக்குது, இன்றைக்கி நமக்கு அசைன் பண்ண ஒர்க்ஸ் இதெல்லாம் இருக்குது, ஏய் இன்றைக்கி நீ சூப்பராக பண்ணுற, இன்றைக்கி முடிக்கிற, முடித்து சக்சீட் ஆகிற அப்படின்னு உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிவிட்டு உங்களுடைய ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுங்கள். முடிஞ்சிடுச்சு, சக்சீட் ஆகிட்டீங்க, இல்லை ஏதோ சம்வாட் ஃபெயில்யூராக இருக்கலாம், திருப்பி ஈவினிங் அதே கண்ணாடி முன்னாடி போய் செல்ஃப் மோட்டிவேட் பண்ணுங்கள். ஏ இன்றைக்கி சாதிச்சிடுறா, உங்களை நீங்களே தட்டி கொடுங்க, உங்களை நீங்களே கிஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? யாருன்னா பார்த்து உங்களை பைத்தியம்னு சொன்னால் கதவு மூடிட்டு செய்யுங்க அந்த வேலையை. மிரர் முன்னாடி பேசுங்க, ரொம்ப முக்கியமானது உங்களுக்கு நீங்களே. First self respect, second self motivation. இது ரெண்டு இருந்தாலே உங்களுக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்துடும். இந்த ரெண்டு இருந்தால் செல்ஃப் கான்ஃபிடென்ஸ். கிளியர்? நிறைய விஷயம் இருக்குது. நம்ம ஹெச்ஆரில் நான் நிறைய உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ஐ டு ஐ கான்டாக்ட் பேசும்போது நாங்கள் ஹெச்ஆர் பண்ணவங்க ஈஸியாக உங்களை வந்து இன்டர்வியூ பண்ணிவிடுவோம். எப்படி? ஐ டு ஐ கான்டாக்ட்லேயே எங்களுக்கு தெரியும் நீங்கள் உண்மையா பொய்யா, என்ன பண்ணுறீங்க. உங்கள் கையில் வார்த்தையில் வாங்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது, பார்வையில் வாங்குவோம். வந்த உடனே முதல்ல நாங்கள் செய்கிற வேலையை ஹாய் ஹவாயூ சொல்லிட்டு கை கொடுப்போம். கை கொடுக்கும்போதே இப்படி முனையில் ரெண்டு விரல் கொடுப்பான், தள்ளி போய் கொடுப்பான், இல்லை கையே கொடுக்க மாட்டான். கிளியர்? அப்போ அவனுடைய மைண்டினுடைய பர்சனாலிட்டி தெரிஞ்சுக்கலாம். ஒன்று பயம், இன்னொன்று அவன் மேலே நம்பிக்கையின்மை. கிளியரா? அப்போ கொடுக்கும்போது கை ஹேண்ட் ஷேக்னால ஃபுல்லாக பண்ணணும். அது இனி வருங்காலத்தில் எல்லாருமே இன்க்ளூடிங் you hand shake பண்ணும்போது நீங்கள் எப்படி உங்களுடைய இதில் இருக்க மாதிரி ஹக் பண்ணுறீங்க இல்லையா, எப்படி ஹக் பண்ணுறீங்க லைக் that, அதே மாதிரி கை கொடுங்க. ஓகேவா? நிறைய விஷயம் இருக்குது, நம்ம தொடர்ந்து பேசுவோம். ஹெச்ஆர்லாம் நாங்கள் பண்ணுறோம், டீம் கொண்டு வரேன் நான். ஹாப்பியாக இருங்க, ஜாலியாக இருங்க, மைண்ட் எப்பவும் ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கோங்க. ஓகேவா? எதுவும் உங்களை பாதிக்காது. மைண்ட் எப்பவும் ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கோங்க. டீச்சர்ஸ், பிரின்ஸிபல் எல்லாம் சொல்கிறது எல்லாமே நம்ம நன்மைக்கு தான். நாங்களாம் thirty years of service in municipal administration, day and night work பண்ணியிருக்கோம். நைட்டு பத்து முப்பதுக்கு எங்கள் ஹெச்ஓடி ஐஏஎஸ் மிஸ்டர் பொன்னையா கிளம்புவாங்க. என்ன VASUDEVAN காலையில் நான் ஒரு ஏழு மணிக்கு வந்துடலான்னு இருக்கேன்னுவார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு நான் இருக்கணும்னு அர்த்தம். நீங்கள் வாங்கன்னு சொல்ல மாட்டார். ஓகே சார் வந்து பார்க்கலாம் சார் அப்படின்ட்டு நான் சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு அங்கே இருப்பேன். ஸோ அதுதான். அது எப்படி முடியும்? ஃபிசிக்கலாக முடியுமா? படுத்து வீட்டுக்கு போயிட்டு அது ட்ராவல் சென்னையில் எப்படின்னு உங்களுக்கு தெரியும், எவ்வளோ டிராஃபிக் ஜாம் இருக்கும். There are about twenty kilometres travel பண்ணால் more than one and half hour ஆகும் சென்னையில். அதில் போயிட்டு திருப்பி வீட்டுக்கு போய் மற்ற முடிச்சுட்டு அடுத்த நாள் மார்னிங். அதுக்கு எது முக்கியம்னா திருப்பி சொல்கிறது self respect, self motivation, self confidence. First ரெண்டு உங்கள் கையில் இருக்குது, தானாக மூணாவது வரும். ஓகே, இதெல்லாம் எப்படி பண்ண போகிறோம்? அதுக்கு brain work. பிரெயினை right brain and left brain இருக்குது. லெஃப்ட் பிரெயின் சொல்லும் உங்களுக்கு இதை செய் அதை செய்யணும். மேக்சிமம் வரக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே ஸ்பைனல்லேருந்து வரும். சின்ன சின்ன விஷயங்கள், தண்ணி எடுக்கிறது, குடிக்கிறது எல்லாமே ஸ்பைனல்லேருந்து வர ஆர்டர்ஸ். மற்ற எல்லாமே பிரெயின்லேருந்து வர ஆர்டர்ஸு, வேல்யூபிள் ஆர்டர்ஸ் எல்லாம் வரும். அதில் லெஃப்ட் பிரெயின் உங்களுக்கு சொல்லும் இதை செய்யுங்க அப்படின்னு. ஒரு பத்து செகண்ட் யோசிங்க. யோசிச்சிங்கன்னா ரைட் பிரெயின் உங்களுக்கு வேலை செய்யும். ரைட் பிரெயின் வந்து இன்னோவேட்டிவ் பிரெயின். கிளியர்? மேக்ஸிமம் நம்ம ரைட் பிரெயினை யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ ஹார்ட் ஒர்க் அவசியம் இல்லை, ஸ்மார்ட் ஒர்க் அவசியம்னு சொல்லித்தர்றது ரைட் பிரெயின். ரைட் பிரெயினை ஆக்டிவேட் பண்ணணும், ஸ்டிமுலேட் பண்ணால் என்ன பண்ணணும்? Social activity. Social ஆக்டிவிட்டீஸ்லாம் நிறைய போங்க, வாலண்டியர்ஸாக போங்க, சர்ச்சு, உங்கள் மாஸ்க்கு, இல்லை ஹாஸ்பிட்டல்ஸு, அது மாதிரி இடத்துல வாலண்டியர்ஸாக போயிட்டு உங்களுடைய சர்வீசஸை கொடுங்க. அப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மைண்ட் ஹாப்பியாக இருக்கும். நம்ம ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணுறது, சொசைட்டியோட ஸ்பெண்ட் பண்ணுறது ஹாப்பி மூமெண்ட்ஸ் கொடுக்கும். ரெண்டாவது வந்து ஓப்பன் மைண்டடாக இருக்கணும். அப்புறம் வந்து விஷுவல் சால்வராக இருக்கணும். பார்த்த உடனே அதுக்கு ஒரு சொல்யூஷன், இது பார்க்கும்போதே இதுக்கு இது சொல்யூஷன் அப்படின்றது வரணும். ஆட்டோமேட்டிக்காக ஸ்டிமுலேட் ஆகிடும் right side brain. So right பிரெயினை இனி வரும் காலங்களில் நீங்கள் ஏதோ ஒன்று செய்யணும்னு நினைக்கிறீங்க, மாற்றி யோசிங்க. இதில் தான் இருக்குது சோஷியல் ஆக்டிவிட்டீஸ். மெயினாக ஹாப்பியாக வச்சுக்கோங்க மைண்டை. எந்த ஸ்ட்ரெஸ்ஸுமே எடுத்துன்னு போகாதீங்க. ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருங்க. நீங்கள் தான் வந்து வருங்கால இந்தியா, வருங்கால தூண்கள். நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கணும். ஃபிசிக்கல் ஃபிட் ரொம்ப அவசியம். ஃபிசிக்கல் ஃபிட் ரொம்ப அவசியம். ஃபிசிக்கல் ஃபிட்டை எந்த காரணத்துலையும் விட்டுறாதீங்க. Now I am fifty two, ஓகேவா? இன்னமும் நாங்கள் இவ்வளோ வேலைக்கு நடுவுலையும் கான்சன்ட்ரேட் பண்ணி ஓரளவுக்கு ரெடி பண்ணிக்கணும்னு நினைக்கிறோம். நீங்களாம் தாராளமாக எல்லாமே செய்யலாம். அதனால் ஃபிசிக்கல் ஃபிட்னஸை விட்டுறாதீங்க. அது இருந்தால் தான் மென்டலி சவுண்ட். அது இருந்ததுன்னா சோஷியல் ஆக்டிவிட்டீஸில் ரைட் பிரெயினை வந்து நாம் ஸ்டிமுலேட் பண்ணலாம். ஸ்டிமுலேட் பண்ணால் எல்லாத்தையுமே வென்றெடுக்கலாம். Clear? Be positive, be effective to achieve your target. Thank you.
Our beloved Pro- Principal Ustad Tariq Ahmad Bilali Ustad to honor our chief dignity with a shield and with a gift.